ஹாய்ங்க, இன்றைக்கி கரம் மசாலா எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. எங்கள் கரம் மசாலா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. கரம் மசாலாவில் என்ன ஸ்பெஷல் இருக்க போது யோசிக்கிறீங்களா? நாங்கள் சேர்த்துருக்க பொருள் தாங்க. தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. மல்லி ஐம்பது கிராம், பிரியாணி இலை, கிராம்பு, நட்சத்திரம், பட்டை, மராத்தி மொக்கு, கல்பாசி இதெல்லாம் தனித்தனியாக பத்து கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஜாதிக்காய் ஒன்று, மூணு ஏலக்காய், நாலு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருவேப்பிலை, காஷ்மீரி சில்லி செவன்ட்டி கிராம் எடுத்துக்கோங்க. இது சேர்க்கறதால மசாலா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. மசாலா சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மசாலா சூடு ஆறுனதுக்கப்புறம் பட்டை, நட்சத்திரம், ஜாதிக்காய், கிராம்பு, மராத்தி மொக்குலாம் உரல்ல போட்டு நல்லா இடித்து எடுத்து அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து போடுறதால மசாலா இன்னும் நல்லாவே வாசனையாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்ச மசாலாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலா வறுக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கூட வீடு ஃபுல்லாக ஒரே மசாலா வாசனை தாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலே மசாலா அரைச்சி சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு அவ்வளோவே நல்லதுங்க. நம்ம சமையலும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.